நான் அப்படியே பண்ணேன்.
ஐயா நன்றி, வணக்கம்.
நல்லா இருக்கு, நான் சாப்பிட்டு பார்த்தேன். பிரேமா, நல்லா இருந்துச்சா, நல்லா இல்லையா? ரவி, ரஸ்க் சாப்பிட்டியா?
நானா நல்லா நல்லா இருந்தது.
எத்தனை சாப்பிட்டா?
நான் இன்னும் சாப்பிட்டதோட இரு.
எத்தனை சாப்பிட்ட?
3 பீஸ் சாப்பிட்டேன்.
நானே சாப்பிட்டேன்.
பாதி பாதி.
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா. இந்தா, மதி, வாங்கிக்கோ. இந்தா, அண்ணா, அண்ணா, மதி, மதி. வா, எத்தனை, எது? எல்லாம் ஒண்ணு, எல்லாம் வாங்கிக்கோ, வாங்கிக்கோ. வாங்கிக்கோ.
நன்றி சொல்லிட்டாரு.
எல்லாரும் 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 இங்க இருக்கணும்.
மீட்டிங் நிறைவு பண்ணிட்டீங்களா இல்லையா?
அண்ணா, எங்க மீட்டிங் நிறைவாயிடுச்சு. எனக்கு கருத்து நிறைவு பண்ணிட்டோம்.
அண்ணா, நன்றி உரையை ராஜ் அண்ணா அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
கரெக்டா இருக்குண்ணா.
நன்றி உரை அன்னோத்த சொல்லிட்டேன்.
ஆமாப்பா, வாப்பா ரவி.
அனைவருக்கும் நன்றி. ரவி சொல்லு.
அண்ணா, ராஜ் அண்ணா, ராஜ் அண்ணா, ராஜ் அண்ணா.
வாங்கய்யா, இப்படி வாங்க.
வா அருணே, வா.
பேசு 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 பேசு.
ஆமாண்ணா.
அண்ணா.
பையன்,
ஒரு தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் சொல்லுவோம். இப்போ நம்ம அதை தான் வந்து தொடங்கி எல்லாருக்கும் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஜோதிலிங்க ட்ரஸ்ட் சார்பாக நம்ம வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இது இந்த அழைப்பை நேரடியாக எல்லாரும் அழைப்பை ஏற்று எல்லாரும் வந்து கணேசனுக்கும் நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
முதல்ல பொறுமையா. கை தட்டுங்கப்பா சுவாமி. மீட்டிங் நடக்குதுனாக்கா.
கேட்கலையா? எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
எல்லாரும் பை வாங்கி போங்க.
அழைப்பை ஏற்று நேரில் வருகை தந்து தங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கியமைக்கு அனைவரின் சார்பாக மனமார்ந்த
ஓரமா போயிட்டு, ஓரமா. அப்படியே போங்க, அப்படியே போங்க.
ஆ, வாண்ணா, வாண்ணா, வாண்ணா. ஆ, ஆ, வர சொல்லு. வாண்ணா, வாண்ணா, வாண்ணா.
அப்படியே ஓரம் தள்ளிடு சார், ஓரம் தள்ளிடு.
எத்த பாலாஜி?
ஆனா இதோ 5 மணிக்கு போஸ்ட் பண்ணுறேன், வாங்க.
ஆ, வாண்ணா, வாண்ணா, வாண்ணா.
வீடியோ தான், வீடியோ தான். பார்த்துப்பா ரவி.
எல்லா கோயிலும் பட்டை போடுவாங்க.
ஐயா இங்க பாருங்க, மகேந்திர ஐயா.
இங்க அப்படி கிடையாது.
ஐயா கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க.
பட்டை போட்டாலும் உனக்கு
ஆ, சிவாய நம. ஆ, வாங்க வாங்க வாங்க. பார்த்து அப்படியே நில்லு. ஒரு செகண்ட் நில்லு. ஆ, வந்துடு. ஒரு செகண்ட் நில்லுங்க தயவு செய்து.
இருக்கட்டுமா?
இல்லைன்னா வீடியோவில் பதிவாகாது. ஐயா இங்கே பாருங்க. சிவாய நம. இந்த ரவி, இது எப்படி நான் எடுக்கிறேன்.
ஐயா, நேர்ல வந்து அடுத்த மாசம் எல்லாம் கொடுக்க முடியாதவங்க ஜிபே எல்லாம் அனுப்பிச்சா கூட போதும்.
இல்ல, ஆள் மூலியமா கூட கொடுத்து அனுப்பலாம். அது சொல்லு.
அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லை. சொன்ன போன் பண்ணா ஒடியாந்து நாங்களே வாங்கிக்கிறோம்.
அதான் ஆள் மூலியமா கூட கொடுப்பா. இப்ப யார் வேணாலும் இருப்போம்.
ஏ போய் வாங்க, யார் வாங்க?
கலாமா.
அனுப்பிச்சு விடுண்ணா. வாங்கம்மா.
இங்க பாருங்க.
நம்ம குடும்பத்தோட ஒரு நாளைக்கு ஐயா எங்கன்னா விருந்துக்கு கூப்பிட்டாலும் போயிடலாம்.
அதுதான்.
வாங்க, பரவாயில்ல, ஒன்றும் இல்லை.
ஆ ஓகே.
ஏன்னா 30,000 ஃபேமிலி இருக்கிறோம். ஃபேமிலியோட போயிட்டு ஒரு நாள் நல்லா இருந்துட்டு வரலாம்.
எனக்கு ஒரு நாள்
120 பேர் ஒரு நாள் ஆவரேஜ் போட்டா.
ரெண்டு பஸ்.
எவ்வளவு பேர்
இங்க பாருங்க அண்ணா, பாருங்க, இங்க பாருங்க.
இல்லை, அசர மாட்டார் தான், பரவாயில்ல. சந்தோஷம் தான் படுவாரு. சும்மா வரலையே.
குடும்பம் ஒண்ணு சார் தானே பெரிய
வாழ்க வளமுடன்.
சிவாய நம்ம இங்க பாருங்க. ஆ
நான் உங்க பிரச்சனை தீரணும்னு வேண்டிக்கிறோம் ஆண்டவனே. அம்மா, வாழ்க வளமுடன். சிவாய நம, அம்மா, வாழ்க வளமுடன்.
இல்லை, அது முதல்ல ஸ்டெப்பா இது பண்ணுங்க.
ஐயா, தங்கச்சி.
இல்ல இல்ல ஐயா,
அண்ணன் நாளை தங்கச்சி தப்பு இல்லை. பாத்துமா பாத்துமா, பொறுமை.
இவரு மனசு வச்சாருன்னா உடனே முடிச்சிடுவாரு. அதுவே தெரியும்.
அண்ணா அண்ணா, இல்லை நான் பண்ணிடலாம்.
இங்க பாருங்க.
பாப்பா வாங்கிக்கோமா, பாப்பா வாங்கிக்கோ. வாங்க வாங்க, அதெல்லாம் ஒண்ணு வாங்க.
வாங்க வாங்க. வா.
இந்தா, வாம்மா, குட்டி வா. ராதாம்மா வா.
இப்படி திரும்ப.
டீச்சர் வரல.
டீச்சர் மேடம் வாங்க மேடம். பரணி மேடம். தரணி.
பாத்துங்க மேடம்.
இங்க பாருங்க.
வந்தா கொஞ்சம் உடனே கவனிங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ
ஏன்னா சொல்லிட்டு இருக்கிறோம் உங்களை, அந்த போஸ்டிங் போட்டுருன்ட்டு வராங்க. இல்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் சீரியஸா
மேல ரெக்கமெண்டேஷன்.
இங்க பாரு தரணியம்மா, இங்க பாருங்க.
நேரம் இல்லை இன்னும்.
தன்யம்மா சிரிக்கல.
ஆமா, சிரிக்கலம்மா.
போட்டோ சரியா வரல.
மஞ்சள் கஷ்டமா இருக்குது.
அப்ப இன்னொரு போட்டோ எடுத்துல வாமா.
வாங்க முருகன், வாங்க, வாங்க. வா, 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 சுரேஷ் வாங்கிட்டியா? வா.
ஐயா எப்படி வாங்க?
வா வா, டக்குனு வா.
சுரேஷ்.
ஐயா
வாங்க சாமி, நம்ம எல்லாம் கடைசி தான் எப்பவுமே. பந்திக்கும் சரி, எல்லாத்துக்குமே சரி.
வா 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 தம்பி.
போங்க.
தம்பி, கண்டிப்பாக மாசம் மாசம் வா ராஜி, அப்படியே வாங்கிக்கோ. ஜெய் வேதுவா.
வா வா வா, நானும் வாங்கிக்கிறேன்.
ஐயா, நல்லா எல்லாரும் இருக்கட்டும், நல்லா பெரிய நோய்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ம்.
இந்த வந்துட்டு.
கார்த்தியானா இங்க பாருங்க. சிவாய நம.
அவசியம் இல்லை.
வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
புதன்கிழமை நம்ம பஜனை கோயில் மெயின் ரோட்ல.
காலையிலேயேவா? கண்டிப்பா எல்லாரையும் அனுப்பிச்சு அன்னைக்கு நான் முன்கூட்டி சொல்லிடுறேன்.
ராஜினா.
போய் நெல் போப்பா ரவி, நீங்களும் போப்பா. பெரிய வீடியோ போய் நிற்குது. எப்போ இங்க பாருங்க.
அப்படியே
ஆ
பிரேமா.
போ ரவி, பெரிய வீடியோ போய் நிற்குது, போங்க. 5 நிமிஷம் வீடியோ போய்.
வாங்கி மனோட்ட பையன் வாங்கிக்கோ.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லுமா, அப்படியே நில்லு.
இங்கே பாருங்க.
பிரேமாவுடைய குறைய கேட்க இல்லையாப்பா நம்ம.
பிரேமா, பிரேமா குறை இருந்தா சொல்லுப்பா மாமா.
பெரிய குறையா சொன்னாங்க.
அந்த அம்மா ஒரு குறை சொன்னாங்க, அதை நிறைவேற்றணும்.
சொல்லு.
இங்கே பாரு, இங்கே பாரு சரவணா.
உங்க தெருவில் ஒரு கோயில் கட்டணும்னு சொன்னேன், அதை வந்து சொன்னியா?
அதெல்லாம் வேணாம், முடிஞ்சுச்சு. பாய், என்ன பையன் என்ன கிடைக்கல? வாப்பா, வாப்பா. நீ வாப்பா முதல்ல.
இங்கே பாரு, இங்கே பாரு சரவணா. வேற வேற யாரு முடிச்சிடலாமா? ரவி, அங்கே ஃப்ரண்ட்டில் போய் நில்ல, அங்கே போய் நில்ல.
அண்ணா, அப்படியே நில்லு.
ஜெய் வா, ஜெய் வா, வா, தம்பி, வா, உள்ள வா, இல்ல வா, உள்ள வா.
போங்கம்மா, உள்ள போங்கம்மா.
வாடா மாமா, இப்படி அடிப்பா, போதும், நல்லா இருக்கு.
சின்ன மீட்டிங், சின்ன மீட்டிங் மிக பிரம்மாண்டமாயிடுச்சு.
அண்ணனுடைய ஆசீர்வாதம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சிவாய நம.